ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் பாத யாத்திரைக்கு கொண்டுவரப்பட்டதாக கூறப்படும் இரண்டு வாகனங்கள் வரக்காபொல பிலாட்டுவ விகாரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அரச வாகனங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இந்த வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
வேன் ஒன்றும் பாரந்தூக்கி ஒன்றும் இவ்வாறு போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. வரக்காப்பல நகருக்கு அருகில் அமைந்துள்ள தர்மஸ்ரீ சேனநாயக்கவின் உருவச் சிலைக்கு மலரஞ்சலி செலுத்துவதற்காக குறித்த பாரந்தூக்கி இன்று கொண்டுவரப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இதேவேளை கொஸ்கொடவில் இன்று மாலை நடைபெற்ற சிவில் பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களை தெளிவூட்டும் நிகழ்வின் போது இந்த சம்பவம் தொடர்பான தொலைபேசி அழைப்பொன்று போலீஸ் மா அதிபருக்கு வந்துள்ளது.
තියෙනවා කියලා ගන්න යනවා.
எமக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளமையால் கைப்பற்றுவதற்கு செல்கின்றோம். எவரேனும் ஒருவர் எமது கடமைக்கு இடையூறு விளைவித்தால் அவர்களை கைது செய்வோம். இன்னும் சிறிது நேரத்தின் பின்னர் எனக்கு அழையுங்கள். இன்னும் அரை மணித்தியாலங்களில் நான் அங்கு வருவேன். எவரையும் அழைத்து செல்வதற்கு இடமளிக்க வேண்டாம். பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். நிழற்படங்களையும் ஒளிப்பதிவுகளையும் பதிவு செய்யுங்கள். அதன் பின்னர் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லுங்கள். மேலும் உத்தியோகஸ்தர்கள் தேவை என்றால் அழைத்துக் கொள்ளுங்கள். விசேட அதிரடிப்படையினரின் தேவை ஏற்பட்டால் அவர்களையும் அழையுங்கள்.
කණේද මගේ නියෝග. හරියට දකුණු පළාතේ වගේ නේ. ඈ හරියට මේ කොස්ගල පැත්තේ වගේ නේ. ඈ
எனது உத்தரவை பார்த்தீர்கள் அல்லவா? தென்பகுதியை போன்றளவா இருக்கின்றது.
අපි උඩට කරවන්න
நாம் மலையகத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் நேரடியாக பேசுபவர்கள்.
පොලිසිය කතා කියලා නොයෙක් නොයෙක් දේවල් මගේ නියෝගයක් මං වහාම ක්‍රියාත්මක කරනවා.
கேகாலை பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் என்னிடம் பேசினார்.
මම පස්සේ මගේ නියෝගයක් ඒක කියන එක අහන්න නැත්නම් රැගෙන ඉන්නවා.
எனது உத்தரவை உடனடியாக செயற்படுத்துமாறு பின்னணியில் நான் இருப்பேன் எனவும் கூறினேன். எனது உத்தரவை ஏற்காத விடத்து அவர்களை துன்புறுத்த வேண்டாம் என கூறினேன்.
හිංසා කරන්න එපා මනුස්සයින්ට. ඒවා හෙල්ල කරත් කියන දේ අහන්න නැත්නම් වාහන දෙන්න බෑ කියනවනම් ශ්‍රේෂ්ඨකාරී බලකාරය ගේනවා.
கூறுவதை செவிமடுக்காவிடினும் வாகனத்தை வழங்க முடியாது என கூறினாலும் விசேட அதிரடிப்படையினரை அழைத்து வாகனத்தை எடுத்து செல்லுமாறு கூறினேன்.
අරගෙන යනවා වාහන. ඒකට බාධා කරන්න ආවොත් නීතිය ක්‍රියාත්මක කරනවා. ගහන්න ඕන වුණොත් ගහනවා බය.
ஏதேனும் அழுத்தத்தை பிரயோகித்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறும் அச்சமின்றி அவர்களை தாக்குமாறும் உத்தரவிட்டேன்.
බය නැතුව ගහනවා. මම ඉන්නවා කියලා.
அவர்களை கொலை செய்யவோ காயப்படுத்தவோ முடியாது.
හැබැයි මරන්න බෑ. තුවාල කරන්න බෑ. අවම බලය පාවිච්චි කරලා යනවා.
குறைந்தபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி வாகனங்களை எடுத்து செல்லுங்கள்.
You can't break the law, but you can bend the law.
உங்களால் சட்டத்தை மீற முடியாது.
ඔබට නීතිය කඩන්න බෑ.
எனினும் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து செயற்பட முடியும்.
හැබැයි නීතිය නැමුව අපි නමාගෙන.